நம்ம வீட்டிலலாம் டிவி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷம் எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கானுங்க. ஆனால் எந்த ஒரு நல்ல விஷயமே சொல்ல மாட்டாங்க அந்த நியூஸை தவிர. அந்த நியூஸ் வந்து அரை மணி நேரம் தான் போடுவானுங்க. அதுக்கப்புறம் இந்த மற்ற டிவிலலாம் போடுற நியூஸ்லாம் அது வேஸ்ட்டு, அது சும்மா அது அதுன்னு கச்ச கச்ச கச்சன்னு கத்திட்டு இருக்கும். ஸோ மற்ற நேரத்தில் நம்ம ஆளுக்கள்லாம் சீரியலில் போட்டு நம்ம ஆளுங்களை அப்படியே மழுங்க வச்சுட்டானுங்க. ஸோ நல்ல விஷயங்கள். அதே மாதிரி இந்த நாடகம் போடுறதெல்லாம் வந்து ரெண்டு பொண்டாட்டி கதை, மூணு பொண்டாட்டி கதை, அவன் குடும்பத்தை அவன் கெடுக்கிறது, அவன் சித்தப்பன் கெடுக்கிறது, பெரியப்பன் கெடுக்கிறான், இந்த மாதிரியே ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்து நடக்கிற விஷயமா போட்டு இவங்க சொல்கிறாங்க. ஸோ வந்து அதனாலே நம்ம வீட்டு ஆளுகளும் சரி, இந்த இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளையே உள்வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம நாட் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி பண்ணாங்க செஞ்சாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து போடுறது கிடையாது. ஒரு சட்டம்னா என்ன, மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, இப்போ வெளிநாட்டிலேருந்து சிங் சிங்கப்பூர்லலாம் எப்படி ஒரு சட்டங்கள், ஒரு ஊர் இயங்குது, எப்படி மரம் வளர்க்குறாங்க, செடி வளர்க்குறாங்க, அந்த மாதிரி ஒரு நாடகமோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல விஷயங்கிறது நம்ம டிவியில் வந்து உட்காந்து பார்க்குறோங்கிறதுக்காண்டி இவங்க வந்து இந்த நாடகம் போடுறவங்களாம் கூட்டியாந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சு சண்டே சண்டேலாம் நம்மளை வந்து அப்படியே நம்மளை மூடி மறைச்சிறாங்க. நம்ம ஒரு விஷயத்த பேச முடியலை. எல்லாருமே வந்து சரியான விஷயமா யோசிக்கணும், சிந்திக்கணும். நம்ம சண்டே ஒரு ஆள் ஒரு சண்டே வந்து எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அப்போம்போது வந்து நம்ம நாட்டில் உள்ள என்ன பிரச்சனை நடக்குது, இதை எப்படி தீர்வு பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், ஒவ்வொரு குழந்தைகளும் என்னென்ன மாதிரி படிக்கிறாங்க, படிச்சுட்டு எப்படி வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி வேலை கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம நாட்டில் எவ்வளோ சதுர அடி பரப்பு இருக்குது, நிலப்பரப்பு இருக்குது, இந்த தண்ணி எப்படி எந்தெந்த இடத்துல எப்படி கொண்டு போய் மழை நீர் வந்துச்சுன்னா எப்படிலாம் சேவ் பண்ணலாம், சேவ் பண்ணி அந்தந்த இடத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மென்டாலிட்டி கூட தெரியாது. அப்புறம் வந்து நம்ம இந்த மழை வந்துடுச்சுன்னா விவசாயிங்கள்லாம் வந்து கருது அமுங்கி போச்சு, இதுவாயிடுச்சு அப்படின்றாங்க. அப்புறம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அங்கே ஊர்லேயே தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அந்த ஊரை காலி பண்ணிட்டு போகிறது. அப்புறம் வந்து இந்த சென்னையிலலாம் வந்து மழை தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா போய் வீட்டுக்குள்ளே தேங்குறது. அப்புறம் வந்து இந்த குப்பையெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து போட்டு வச்சிடுறது. நானே பார்க்குறேன் நிறைய இடத்துல வந்து குப்பை அங்கங்கே கிடக்குது. மாநகராட்சியில் முன்னாடிலாம் குப்பை டப்பா வச்சுருந்தாங்க, இப்போ டப்பாவும் இல்லை. அந்த தீபாவளிலாம் முடிச்சுட்டு ஓவராக குப்பையெல்லாம் கொண்டு போய் அங்கே போட்டு வச்சுட்டானுங்க. ஸோ நம்ம ஆளுங்களுக்குமே வந்து அந்த மண் மக்களுக்குமே ஒரு நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. ஒரு ப்ராப்பரான விஷயம் அவங்களும் பண்ணுறதில்ல, இவங்களும் முன்னெடுத்து பண்ணுறதில்ல. யாருமே வந்து ஒரு ஒற்றுமையான ஒரு கூட்டம் கிடையாது. ஜாதி பேரை சொல்கிறது, மதம் பேரை சொல்கிறது, அந்த மாதிரி கூட்டுறாங்க. ஒரு பிரச்சனைனா நமக்கு எதுக்கு பிரச்சனை, அவன் போட்டால் போட்டுக்கிட்டும், சண்டை போட்டால் சொல்லணும் அப்படிங்கிற அவங்க மென்டாலிட்டியே இருக்காங்க. ஒரு கூட்டத்தில் ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான்னா சண்டை போட்டால் கூட இங்கே என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. அவன்.